யாழ்ப்பாணத்தில் நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய் செலவில் புதிய உள்ளக விளையாட்டு அரங்கம் ஒன்றை அமைப்பதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடமாகாணத்தின் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காக விளையாட்டுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்வது முக்கியமானது என கண்டறியப்பட்டதை அடுத்து விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பாடசாலைகளிலும் விளையாட்டு கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உள்ளக விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் நோக்கில் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் இந்த நவீன உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு நூற்றி எழுபது மில்லியன் ரூபாய்கள் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையால் வடக்கு மாகாணத்தில் விளையாட்டு திறமைகளை வளர்ப்பதற்கும் இளைஞர்கள் மத்தியில் ஆரோக்கியமான பொழுதுபோக்குகளை ஊக்குவிப்பதற்கும் இந்த உள்ளக விளையாட்டரங்கு ஒரு முக்கியமான தளமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.